என்ன பண்ணுறது? கொஞ்ச நாளாக நம்மளை மறந்துட்டாங்க போல். நம்மளும் கொஞ்ச நாளாக வெளியே தெரியவே இல்லை. என்ன பண்ணலாம்? வெளியே தெரிஞ்சாதான் மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம நல்லது தான் செய்கிறதில்ல, நம்ம நல்லது செய்கிற மாதிரி நடிக்கணும். டேய் இங்கே வாடா, டேய் வாடா.
என்ன தலைவரே, என்ன மேட்ரு?
வெளியே நம்மளை எப்படி மதிக்கிறானுங்க?
யாரும் மதிக்கிறது இல்லையே.
ஏண்டா ஒரு அமைச்சராக இருக்கேன், என்னை மதிக்கிறது இல்லையா?
இதுக்கு முன்னாடி மட்டும் மதிச்சாங்களா? இப்போ சுத்தமாக மதிக்கிறதே இல்லை.
இப்படியே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளுக்கு ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான்.
எங்க இப்பயும் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால என்ன பண்ணு, ஒரு இரநூறு பேரை கூட்டம் கூட்டு, ஒவ்வொருத்தனுக்கும் இரநூறுவான்னு சொல்லு.
ம் சரி சரி, அப்போ நூறு எனக்கு. ம் ஆ
அப்படி இரநூறுவாய்க்கு வரமாட்டேன்னு சொன்னானா நம்ம கட்சியை பற்றி புகழ்ந்து பேச சொல்லு.
ம் பேச மாட்டாங்க தலைவரே, புகழ்ந்து.
ஆயிரம் ரூபா கொடு.
சரி சரி.
ஒருவேளை என்னைய பற்றி புகழ்ந்து பேசினானா ரெண்டாயிரம் ரூபா கொடு.
ம் கண்டிப்பாக கொடுத்துருவோம் தலைவரே.
கூட்டிட்டு நம்ம வீட்டாண்ட வந்துரு.
ஆ சரி, வந்துடுவோம்.
ஏரியாண்ட நான் வெயிட் பண்ணுறேன். போ.
ஆ சரி தலைவர். ம்
இப்போ பண்ணுறேன் பாருங்க, பண்ணிடலாம்.
ஆமாம்.
இடிக்காம பாருங்க. ஏன்டா இடிச்சிட்டே இருக்கீங்க?
டேய் யார் ஒண்ணுங்க நம்ம கூட்டமாக தெரில.
தெரில தலைவரே, யாருன்னு தெரில, விசாரிப்புமா?
யாரா?
ஜெய்
டேய் சோறு திங்கிறா, பீட்சா திங்கிறீங்களாடா?
தலைவர்
சார், இப்ப எதுக்கு எங்களை திட்டுறீங்க?
டேய் தைரியமா சண்டைக்கு வாடா, ஒத்தை கொதைக்கு
தம்பி,
சண்டைக்கு வரணும் என்ன சண்டைக்குலாம் கூப்பிட்டுக்கிறாரு சார்?
வாடா, ஒத்தை கொதைக்கு வாடா. டேய்
சார் அமைச்சர், நீங்க அமைச்சர் மாதிரி நடந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான் உங்களுக்கு.
தலைவர் தலைவர் விடுங்க தம்பி. அண்ணன் வீடு கட்ட ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்ட.
நீங்க கட்டின வரைக்கும் போதும், நீங்க போங்க
ஏய்
விடு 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 தலைவரே, சின்ன பையன் தலைவரே.
சார்.
வாடா வாடா, நீ வாடா.
அவ்வளவுதான் சொல்லுவேன். எங்க எங்க வரணும்?
ஏ நீ வாடா, சண்டைக்கு வாடா,
எங்க எங்க?
இல்ல இந்த சாமி கும்பிடுங்க.
ஏரியாண்ட வா, வெட்டுறேன்.
ஏய் யாரா இவர் சம்மந்தம் இல்ல பேசுற? வா மச்சான், வார போய் போவோம்.
சோறு தான் திங்கிறானுங்களே தெரியல. எப்பறம் ஆக்டிங் ஆக்டிங்க
சூப்பர் தலைவரே, இன்னைக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்று நம்ம தான்.
சீக்கிரம் இந்த வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லு.
இந்த நைட்டே கொடுத்துறேன்
அடுத்த ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த மேட்டர் தான் பேசணும், சரியா?
கண்டிப்பா தலைவரே. பாருங்க, இன்னைக்கு நம்ம தான் சூப்பர் தலைவரே, நீ மாசு.
இதை வச்சே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு வாங்குறோம். ம் ஹலோ ரமேஷ், கேக்குதா? கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது சுரேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னையில் வந்து முக்கியமான அந்த மைய பகுதியில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் வந்து நிறைய வந்து போக்குவரத்து வந்து நிறைய போய்கிட்டே தான் இருக்குது. இந்த ரோடோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மோசமான கவலைக்கிடத்துல தான் இருக்குது. எனக்கே ரெண்டு வாட்டி ஸ்கிட் ஆயிடுச்சு ஷூட் வரப்போ. நீங்கள் அதை இப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இந்த ரோடு இருக்கும்னு. இங்கே இருக்க மக்கள் கிட்ட இந்த ரோடோட நிலைமை என்ன, அவங்க எப்படிலாம் விழுந்து வாடுறாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து கேட்க போகிறோம். பா தொடர்ந்து இணைஞ்சிருங்க Ramesh. No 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 இல்லை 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 இந்த ரோடோட வந்து நிலைமை வந்து எப்படின்னா இருக்கு அதை மட்டும் சொல்லிட்டு போனா மக்களுக்கு.
ஐயோ மயக்க கொண்டு வந்து வாயில வர எட்டி வையா.
ஆ சரிண்ணா சார்ண்ணா சார்ண்ணா சொல்லுண்ணா.
ஐயோ ரொம்ப மோசமா இருக்கு, வண்டியே ஓட்ட முடியல. இதோட ரெண்டு மூணு தடவை நான் கீழே விழுந்துட்டேன். ஆஸ்
நீங்க வந்து நீங்க ஒழுங்கா ஓட்டாம இருந்திருப்பீங்க. ரோடுலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் வந்து போட்டிருக்காங்க, பளிச்சுன்னு இருக்கு. சின்ன சின்ன குண்டு குழிக்கெல்லாம் வந்து நீங்க அரசாங்கத்தை குறை சொல்லு.
ஏது இந்த ரோடா? உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாது? அங்க பாரு ரோடு எப்படி இருக்கு, அங்க பாரு எவ்வளவு பெரிய அந்த பாட்டிமா உள்ள உழுக போகுது.
ஏங்க நாங்க வந்து காரணம் இல்லாமலாம் விட்டு வைக்கல. நீங்க இப்ப இருக்க ஜென்ரேஷன் பசங்க வண்டியா ஓட்டுறீங்க.
புயல் வேகத்துல போறீங்க, புயல் வேகத்துல வரீங்க, ஊந்து நீங்க வரனா பரவாயில்ல, மத்தவங்களும் அதனால தான் வந்து நாங்கள் அந்த ரோடை வந்து ரெடி பண்ணாம வச்சிருக்கோம் சார். வேற ஏதாவது இந்த ரோடை பத்தி ஏதாவது சொல்ல வேண்டியது நல்ல விஷயமா சொல்லியா ப்ளீஸ் சார்.
ஏய் தேவையில்லாம பேசாத, ஓரமா போயா, நான் ஸ்கூலுக்கு போனா.
டேய் ஸ்கூலாடா படிக்கிற நீ புள்ள sorry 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 sorry.
ஏய் என் பிள்ளை குட்டியை கூப்பிட சொல்றேன், வண்டி விட்டு ஏத்த போயா.
So இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வராரு. சார், அந்த ரோடு வந்து எப்படி இருக்கு சார்?
யோ ரோடா உன் மண்டை மாதிரி இருக்கியா அவன் ரோடு?
சார் என்ன என் மண்டை அழகா தானே சார் இருக்கு
சார் யோ ரோடை பாரு, எவ்வளோ பள்ளம் குழியுமா இருக்கு, தண்ணி தண்ணி பஞ்சா நிற்கிதுயா.
சார். சின்ன சின்ன பள்ளத்துக்குலாம் நீங்கள் வந்து அரசாங்கத்தை எப்படி சார் குறை சொல்லுவீங்க
யோ நான் ஆர் ஒன் ஃபைவ் வச்சிருக்கேன், தர ஃபுல்லாக பேந்துட்டு வருதுயா ஓட்டும் போது.
சார்? அப்போ நீங்கள் ஸ்பீடாக வர சார் ப்ளீஸ் சார். பேமெண்ட் எனக்கு பேசினா தான் சார் போடுவாங்க.
யோ அங்கே பாரு, இதெல்லாம் பேமெண்ட்டே கொடுக்க முடியாதுயா.
நல்ல விஷயம் நல்ல விஷயமா பேசுங்க ப்ளீஸ், எனக்காக ப்ளீஸ். எனக்கு புள்ள குட்டி இருக்கா? ஆ எப்படி இருக்கு சார் ரோடு இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்தா?
ரோடு ரொம்ப மோஸ்டா இருக்கு, அங்கே பாரு அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்கு, போய் பாரு போ.
யாரு சார் நீங்க? எங்க சார் பள்ளம் இருக்காங்க? எப்பா
ஓ உள்ள விழுந்துட்டியா? ரோடு அந்த அளவுக்கு மோசமா இருக்கு, முரட்டை முட்டு கொடுத்தேல உள்ள போ. உன்னையே நான் தான் காப்பாற்றணும், அந்த வரேன்.
ஆமா
என்ன என்னையா சொன்ன ரோடு
ரொம்ப மோசமா இருக்கு சார்.
என்ன வாயில ஃபுல்லாக ஒரு தண்ணியா வருது? ஓ காவா தண்ணியா?
ஆமா சார்.
சரி போ, சேனல்கிட்ட போய் காசு வாங்கு போ போ. எவனுக்கு முட்டு கொடுத்தியோ அவனை போய் இரநூறுவா வாங்கு. காவல்துறைக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, மக்கள் புகார் கொடுக்க வரும்போது அவங்கள அன்போடும் அரவணைப்போடும் பார்க்க வேணும். யாராச்சும் வந்தாங்கன்னா டீ வேணுமா, காஃபி வேணுமா, ஜூஸ் வேணுமான்னு உட்கார வச்சு புகார் கொடுக்கறத எடுக்கணும். காவல்துறை உங்கள் நண்பர் மாதிரி செயல்படணும், யாரும் எதிரி மாதிரி செயல்படக்கூடாது. ஏன்னா காவல்துறை என்னோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது, யாரும் தப்பு பண்ண முடியாது. இரும்பு கரங்கள் கொண்டு அவங்கள தண்டிக்க வைக்கப்படும். இன்னொன்று ஒன்று குறிப்பாக சொல்ல ஆசைப்பட்றேன், சிறுவர்கள் மாணவர்கள் எல்லாரும் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. ஸோ அதை பார்த்து மக்கள் எல்லாரும் காவல்துறைகள் எல்லாரும் தன்னோட பசங்க போதைப் பொருள் பயன்படுத்தலாம்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டும். அட்வைஸ் பண்ணிட்டு அவங்க பிள்ளைகளாக பார்த்து தத்தெடுத்து வளர்த்துக்க வேண்டும். இதை நான் ஒரு அன்பான வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார் சார் காவல்துறைய பத்தி பேசுறீங்களே, அவங்களால தான் மக்களுக்கு அநியாயம் நடக்குது.
ம்
அத பத்தி ஏன் பேச மாட்றீங்க?
அந்த மாதிரி எதுவுமே நியூஸ் வரதில்லை. நீங்கள் வந்து தப்பான செய்திகளை வந்து பரப்பாதீங்க.
சார் நெறைய நியூஸ் வருதே சார். நீங்க தான் பாக்குறதில்ல போல.
எங்கே ஏதாச்சும் நியூஸ் சொல்லுங்கள்.
சார் இந்த திருவண்ணாமலையில நடந்துச்சே அது என்னது? அதுக்கப்புறம் மதுரையில நடந்துச்சே அது என்னது? அதெல்லாம் பத்தி பே பேசவே மாட்றீங்களே.
இல்லைம்மா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் நான் பார்த்துப்பேன். அப்படியே நடந்தாலும் செய்தியாக வெளியே வர விடாமல் நான் வச்சுப்பேன்.
சார் போதைப் பொருள் கலாச்சாரம்னு சொல்றீங்க. இப்ப கூட ஒரு செய்தி வந்துச்சு. அத பத்தி ஏன் சார் பேசவே இல்ல?
ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்கு துண்டு சீட்டில் யாருமே தரலை. இதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டு பின்னாடி டீம் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் பேச மாட்டேம்மா.
சார் அப்ப சுயமா நீங்க பேசவே மாட்டீங்களா? எழுதி குடுக்கறது தான் பேசுவீங்களா?
ஏம்மா துண்டு சீட்டில் என்ன தராங்களோ அதான் என்னால் பேச முடியும். ஏன்னா எனக்கு சாவி கொடுத்து திருகிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
சார் அது என்ன sir Dravida model two point O? இங்க இருக்கிறதே தாங்க முடியல. நீங்க டூ பாயிண்ட் ஓன்னு சொல்றீங்க.
அம்மா கடந்த நாலரை வருஷமாக Dravida model one point O பார்த்துருப்பீங்க. இதில் பெண்களுக்கு நிறையா காசு கொடுத்துருப்போம், ஓசியில் பஸ்ஸு விட்டுருப்போம், அதுக்கப்புறம் வந்து நிறையா திட்டங்களை வந்து ஏமாற்றிருப்போம். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் நாங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஓ பார்ப்பீங்க. அதில் இன்னும் கொஞ்சம் ஓசியில் நிறையா விடுவோம், காசு தரேன்னு சொல்லிட்டு தரமாட்டோம், இன்னும் சில திட்டங்களை அறிவிக்கவே மாட்டோம்.
சார் என்ன சார் நீங்களே இப்படி பேசுறீங்க? மக்கள் எப்படி சார் உங்கள நம்புவாங்க? இந்த மாரிலாம் பேசினா சரியா இருக்காதுல்ல சார்.
இந்த மாதிரி பேசினா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாங்கள் வந்து வாக்கு சேகரித்தோம். இதே டெக்னிக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் சொல்லிட்டு வாக்கு சேகரித்து மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்போம், மாடல் ஆட்சி கொடுப்போம், மக்கள் வந்து நல்லா வாழ்வாங்க.
சார் இப்ப வாக்குறுதியா குடுக்குறேன்னு சொல்லிட்டு நெறைய வாக்குறுதி லிஸ்ட் போட்டிருக்கீங்களே, இதையா நிறைவேத்துவீங்களா? ஏன்னா முன்னாடி குடுத்ததே எதுவுமே நிறைவேத்தல.
டேய் இங்கே வாடா. ஏன்டா அந்த பாப்பா வந்து கொடுத்த கொஸ்டின் கேட்காம வேற எதுவும் கேட்டுட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லவே இல்லை. ஏமா இந்த கேள்வியெல்லாம் துண்டு சீட்டில் இல்லாமா, இருக்கிற கேள்வியை கேளுமா.
சார் மக்களுக்கு என்ன தேவையோ அதான் கேட்க முடியும். நீங்க என்ன பேப்பர் வச்சு சொல்றத அது நாங்க கேட்க முடியுமா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சூரியன் உதித்தே தீரும். இதை வந்து யாராலையும் மறக்க முடியாது. மாடல் ஆட்சி வந்தே தீரும், ஆட்சி அமைப்போம்.
சார் இது சரியான பதில் இல்ல சார்.
ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.
Sir sir sir.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.